நம்ம இன்றைக்கி Adhru சேனலில் தக்காளியும் கத்திரிக்காயும் போட்டு இட்லி தோசைக்கு ஆப்பத்துக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு பஜ்ஜி எப்படி கடையிறதுன்னு பார்க்கலாங்க. சூப்பராக இருக்குங்க, வாங்க பார்க்கலாம்.
கத்திரிக்காய் தக்காளி போட்டு பஜ்ஜி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு 5 கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன், 8 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், ஒரு 10 பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகா குட்டி குட்டி பச்சை மிளகா, அதனால் ஒரு 10 பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். பெரிய பச்சை மிளகா இருந்தால் 4 எண்ணம் போதும். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் உளிச்சு சுத்தம் பண்ணி கட் பண்ணி கழுகி எடுத்துகிட்டு வந்துடுவோம். அதுக்கப்புறம் தாளிக்கிறது எப்படின்னு பார்த்துருவோம்.
கத்திரிக்காய் தக்காளி பஜ்ஜி செய்யறதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. எல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதில் எக்ஸ்ட்ரா தாளிக்கிறதுக்கு கடுகும் மிளகாப்பொடி ஒரு ஸ்பூனும் மஞ்சப்பொடி ஒரு ஸ்பூனும் கருவேப்பிலையும் புளியும் எடுத்து வச்சுருக்கேன். எப்படி தாளித்து விட்றதுன்னு பார்த்துடலாம் வாங்க. அடுப்பில் சட்டி வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிட்டு கடுகு போட்டுடலாம். எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு போட்டுடலாம். கடுகு வெடிச்சிருச்சு, வெங்காயம் போட்டுடலாம். பச்சை மிளகா போட்டுடலாம். கருவேப்பிலையும் போட்டுருவோம். கத்திரிக்காய் போட்டுடலாம். நல்லா வணங்கட்டும். தக்காளி போட்டுருவோம்.
அதிலேயே தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடலாம். எடுத்து வச்ச மிளகா பொடியும் போட்டுருவோம். மஞ்சள் பொடியும் போடலாம். புளியும் போட்டுடலாம். நல்லா வணங்கட்டும். 10 நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம குக்கரில் இதை மாற்றிட்டு ஒரு 4-5 விசில் விட்டுறலாம். குக்கரில் போட்டு வச்சுருக்கேங்க, கொதிச்சிட்ருக்கு. இதை குக்கர் மூடி வச்சிடலாம். ஒரு 5-6 விசில் வந்ததுக்கப்புறம் இறக்கி எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். குக்கர் விசில் வந்துடுச்சு, இறக்கி வச்சிடலாம். நல்லா வெந்துடுச்சு. கரண்டிலேயே மசிச்சு விட்டால் போதும், நல்லா கடையணுங்கிற அவசியம் கிடையாது. இட்லி, தோசை, ஆப்பம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி ஆப்பத்துக்கு தான் செஞ்சுருக்கேன். ஒரு பவுலில் மாற்றிடலாம்.
தக்காளி பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சுங்க. இட்லி, தோசைக்கு, ஆப்பத்துக்கு எல்லாமே சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி ஆப்பம் தான் செஞ்சுருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அமுத்துங்க. Thank you.